அம்மா
எவ்வளவு அடித்தாலும் திருந்தவே மாட்டேங்கிறான் அவன்.
என்ன அடிக்கடி நம்ம பையன் வீட்டுக்கு வர்றானே?
அடிக்கடி நெருக்கடி செய்ய பாக்குறான்.
ஆமா மகனே,
அம்மா
உங்க அம்மாளுக்கு ஏறுதுப்பா, என்னன்னு தெரியலப்பா.
தாயே தந்தையே, நீங்க அடித்தாலும் புடித்தாலும் நான் எங்க போவேன்?
ஏப்பா இங்கதான் வந்தாகணும்.
வீட்டுக்கு தானே வந்தாகணும்.
ஆமா.
ஆனா இன்னைக்கு உங்களுக்கு நான் சாப்பிட ஒண்ணு கொண்டு வந்திருக்கிறேன்.
என்ன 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 மூட்டை கட்டிக்கிட்டு வந்திருக்கிறானே?
இதை சாப்பிட்டு மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்கும்னு.
மூட்டையா?
ஆமா,
ஏ முதல்ல அறிவு அறிவு
ஃபர்ஸ்ட் எங்க அம்மாவுக்கு கொடுக்குறேன்,
என்னப்பா இருக்கும்? அடி.
என்ன பண்ணும்?
சாப்பிட்டு பாருங்களேன்.
ஓஹோ,
ஏங்க தேவரா பிறந்து என்ன புண்ணியம்?
ஏல
இவ்வளவு ருசியா இருக்குது. ஆமா எங்க வாங்கிட்டு வந்தீங்க?
அங்கதான் பாய் கடையில மூளையில.
இந்த தமாசு சூப்பரா இருக்குது.
அம்மா தந்தையே,
ஆமா தேவலோகத்து அமிர்தம் கூட இப்படி இருக்காது, இவ்வளவு சுவையா இருக்குது.
அருமையா இருக்குமே.
நான் என்ன கொஞ்சம் சாப்பிடவா?
ஆமா, இந்தம்மா நான் எவ்வளவு நேரம் தரேன் சாப்பிடுமா?
என்ன நிறைய குடுறா?
சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
நான் அம்மா இல்ல.
ஆ சாப்பிடு சாப்பிடு.
ம்
ஆனா நீ சாப்பிடுறிய தேவ அமிர்தத்தை
மகனே,
ஏய் நான் எப்படி சாப்பிட்டுட்டே பேச முடியாதா?
விட
கொஞ்ச நேரம் கூத்து நிறுத்தலாமா?
நல்லா இருக்குதுன்னு சொல்றீல்ல, இது எப்படி தெரியுமா? ஆனா இந்த இரும்பு துண்டை கொண்டு வந்தல்ல,
ம் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது.
இருல என்னமோ சொல்றான் அவன்.
அந்த இரும்பு துண்டை கொண்டு வந்தல்ல, கடலையா வறுத்து குடுமா அப்படின்னு சொல்லும் போது என்னால முடியாது, என்னால முடியாது நீ இது பத்தினியால முடியும்னு சொன்னல, அந்த இரும்பு துண்டு தான் அந்த கடலை.
ம் நல்லா இருக்குது, அருமையா இருக்குது.
அப்படியா?
இரும்பு
அதுதான் இவ்வளவு சுவையா இருக்குது.
போடியா. ஏண்டா நானும் சுவையா இருக்குதுன்னு பார்த்தா
என்னம்மா? நான் தம்பேன்.
ஏய் இரும்பு துண்டை கடலையா பண்ணிட்டாங்களா?
ஆமாமா, யாரு இந்த தேவரால முடியாதத்த இந்த பூலோகத்து வாசி சித்திரகூட மலையிலே வாழ்ந்து வரக்கூடிய அந்த அஞ்சியா தேவி, அந்த அம்மா தான் அந்த இரும்பு துண்டை கடலையாக்குனாங்க.
யாரு?
அவங்க தான் பத்தினி.
பத்தினி அவதானா?
நான் சொல்லணுமா?
அந்த நாதேரி தேவடியாளா?
ஆடு
இரும்பு துண்ட கடலையாகணும். இந்த தேவராலேயே முடியாது. அந்த பூலோகத்து மங்கை அந்த தேவடியா.
ஆமா,
யாரு பத்தினி?
என் பொண்டாட்டி நீதான் பத்தினி.
தங்கம்.
ஏமா குடுக்கும் போது தேவ அமிர்தத்தை விட சுவையா இருக்குதுன்னு இன்னும் ரெண்டைட்டு வாங்கி வாங்கி சாப்பிட்டிய, அது பத்தினியா? இல்ல நீ உன்னால மறுத்து கொடுக்க முடியலன்னு சொன்னி.
அம்மா வெளியே அம்மாவே என்ன வார்த்தை சொல்ற?
இல்லம்மா, ஐயோ
ஏண்டா அம்மாவை பார்த்து என்னடா வார்த்தை சொல்ற? அவத்தா பத்தினியா?
இரும்பு துண்டை மறுக்க முடியாது.
நான் பத்தினி இல்லையா? ஏண்டா டேய், ஏண்டா பையனை
மருத்துவ மருத்துவ பத்தினியா சிங்கரவ பத்தினியா? அதைத்தான் கேள்வி.
ஏய் திங்கிறதான் பத்தினி.
ஆமா, திங்கிறவதான் பத்தினி.
திங்கிறவதான் நான் தான் பத்தினி.
ஆ.
அகில உலகத்துல
அந்த இரும்பு அந்த இரும்பு துண்டை கடலையா வறுத்தவ தேவடியா, நீ பத்தினி.
இங்க தானே கூத்து உக்காருது.
உட்காந்துக்கிச்சு. இவனை பார்த்த உடனே உட்காந்துக்கிட்டு சொல்லிட்டாங்க.
இதுதான் உலக நியதி.
இது எப்படி தெரியுமா இருக்குது? ஒரு பழமொழி சொல்லுவாங்க, உத்தமா பத்தினின்னு சொல்லி. இந்த அம்மா உத்தமா பத்தினின்னு சொல்லி ஊருக்கால போனாங்களாம். வீட்டுக்கு வர சொல்லி ஆளா தெரிஞ்சான்.
தரையில
இரும்பு இரும்பு துண்டை வறுக்க முடியாத நீ தேவடியாளா, இரும்பு துண்டை கடலையா வறுத்த அந்தமா அனுசியா தேவடியாளா? அட ஏத்திரீர நீ நல்ல நல்ல சாகு வருது எறும்பு மாடு.
என்ன பார்த்து என்ன பார்த்து அந்த பையன் இப்படி ஒரு வார்த்தை பேசுறானா?
இல்ல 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 இல்லம்மா, இல்ல.
எனக்கு கோபம் வருதுங்க. ஏங்க என்ன பார்த்து
இரும்பு துண்டை வறுக்க முடியல நீ ஒரு பொம்பளையா? ஒரு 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 பெண்மணி வந்து இரும்பு துண்டா கடலையா வறுத்து கொடுத்தாங்க.
டேய் டேய்
அது இப்ப தின்னீங்களா எப்படி இருந்தீங்க?
இல்ல
நல்லா இருக்குது நல்லா இருக்குது அப்படி அப்படி தின்னீங்க.
நெருப்புல எண்ணெய் ஊத்துறான்.
அந்த எனக்கும் கருத்துங்கிறான்.
ஏ ஆளுகாரா ஆளுகாரா
தேவி, பயப்படாதே.
இங்க பாருங்க, இந்த நாதேரி பையனே பேசுறானா
இவன் பேசுவதை நினைத்து மனம் நோகாதே.
ஆ.
அப்படின்னா இன்னும் எத்தனையோ பேரு என்ன
ஆ.
எல்லாத்தையும் சொல்லுவேன் நானு. எங்க ஊர்ல போய் சொல்லுவேன், சீரா அப்படின்னு சொல்லுவேன், பதிவு சொல்லுவேன், சுண்ணி சீரா அப்படின்னு சொல்லுவேன், பெரிய சீரா அப்படின்னு சொல்லுவேன்.
மூடுறா வாய் ரெண்டுமே பேசு.
நாளைக்கு பாரு, நான் ஊருக்கே போக மாட்டேன். நகரத்துல எல்லாம் பொம்பளைங்கன்னு சொல்லிட்டு தான் போவேன். இவன் ஒரு தேவடியாரு.
அந்த பெயரை நான் வரவிட மாட்டேன்.
ஆமா, அகில உலகத்துல நானே தான் பத்தினியா இருக்கணும்.
ஆ.
இத்தனை ஆண்டு காலமா உங்ககிட்ட ஒண்ணு சொல்லாத இன்னைக்கு நான் சொல்றேன், அது மாதிரி நீ கேட்கணும். ஆமா, அகில உலகத்துல நானே பத்தினியா இருக்கணும்.
என்ன?
யாருமே பத்தினி இல்ல பாவ அந்த தேவடியா பத்தினி தானத்தை நீங்க தான் ராசா கலைக்கணும்.
எப்படி
எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார்
எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? என் பொண்ணு கட்டண பொண்டாட்டியே நீ அவகிட்ட போகணும் அப்படிங்கிற எங்கேயாவது கேள்விப்பட்டீங்களா? நானு நானும் இந்த மாதிரி பொண்டாட்டி தான் கட்டணும். ஏன்னா எனக்கு அதுக்கு தகுந்த மாதிரி இருந்தா தான் நான் போல பண்ண முடியும். இல்லைன்னா சண்டை வந்து உடனே தாடி ஏத்திட்டு ஓடி போயிடுவான்.
இந்த மாதிரி நடக்கிற நினைக்கிற வரைக்கும் உனக்கு கல்யாணமே ஆகாதுடா டேய்.
தேவி.
அகில உலகத்துல நானே தான் பத்தினியா இருக்கணும். நான் யாரு?
ஏன் பொண்டாட்டி
ஆ, நீ தேவடியா?
நான் அகில உலகத்துல நான் இல்லைன்னா யாராவது பேச முடியுமா?
முடியாது.
கல்விக்கெல்லாம் அரசியா இருக்கக்கூடிய இந்த கலைமகள் நான் வந்து மூடுறா
கல்விக்கெல்லாம் கல்ல நீ குண்டா இரும்பு குண்டா நீ கடலையாக்கிக்கணும்ல.
ஏய் ரெண்டுமே பேசுது. சரிங்க, அகில உலகத்துல நானே பெருசா இருக்கணும்.
ஆ.
போய் அந்த தேவடியா என்ன பேர் சொன்னானே,
அவ அனுசியா அனுசியா
என்ன பேரு?
அனுசியா அழகான.
அனுசியாவா?
ஆ, ஆமா அனுசியா. அனுசியால இல்ல இல்ல
இல்ல இல்ல இல்ல, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
உன் அழகான வாயிலிருந்து
அந்த தேவடியா பத்தினியா இருக்க கூடாது, அவ பத்தினி தனத்தை கலைச்சிட்டு வாங்க.
புறப்படுகிறேன்.
ஆமா, அங்க
வருகிறேன்.
என்ன
போய் ஏதாவது அப்படி இப்படின்னு
ஆ.
ஆமா, சும்மா ஒரே தரணும்.
இருக்கக்கூடாது.
அங்கேயே இருக்கிற வேலை இருக்கக்கூடாது.
நீ என்னடா இடையில போந்துக்கிட்டு?
கூடிய விரைவில் நீ நாசமாய் போவாய். நான் சென்று வருகிறேன்.
தாத்தா அவன்லாம் கேவலமா பேசுறான், எனக்கு தாங்கல.
கண்ணே, விடமாட்டேன்.
ஐயா ஆமா, முட்டி முட்டி கறித்துனா குடுத்துவாம்னா.
நீ நான் சென்று வருகிறேன். இவனை நீ பார்த்துக்கோ.
உங்க அப்பனும் உங்க அம்மாலாம் அலற அலர்னு அலறி விட்டாங்க.
நாராயணா எப்படி
இப்படித்தான் இருக்கணும். அவங்க தெரியப்படுத்த நல்லா இருக்குன்னு சொல்லணும். இப்படி
இருந்தாலும் இன்னொரு இடம் போகணும்டா.
அதான் நம்ம ஆமா
எங்க பெரிய பாட்டி கைலமலையில இருக்கிறாங்களே,
என்ன தாத்தா பெரிய நான் படி இழக்கிறேன் அடக்கல் இருக்கட்டும்.
அந்த அந்த பாட்டி தான் ரொம்ப அதிகமா பேசுனாங்க.
அந்த பாட்டி போய் பார்க்கணும்.
அந்த பாட்டி அந்த பாட்டி அடியே எனக்கு தனி விதமா இருந்துச்சு.
அந்த பாட்டி ரொம்ப ஓவரா போயிட்டு அதுவும் இல்ல, அது மட்டும் இல்ல, அந்த பாட்டி இன்னைக்கு கூத்தாடு சரி நாளையில இருந்து வரக்கூடாது அந்த செட்டுல.
அந்த பாட்டி அடியே வேற மாதிரி இருக்குது. போய் பாரு அந்த பாட்டி எப்படி பத்த வைக்கிறேன்.
நான் அசந்து நின்று விட்டேன். ஒரே ஊரில் அப்படியே கழுத்து பிடிச்சிட்டு இப்பதான் நல்லா இருக்கு.
நான் எத்தனை அடி வாங்கினேன்.
அவன் கோரி என்னங்க சுவாமி மன்னா என் மன்னவாரி
நாராயணா
தாத்தா இன்னும் வரலையா?
வருகின்ற சுவாமி அட வந்துட்டீங்களா?
வருவாரு.
எங்க போறீங்க? எங்க பொழுதா போறீங்க? எங்க போறீங்க? ஏங்க மனு சாரு ஆறு மணி ஆகும் போதாலும் நீங்க வந்துருவீங்களே. பாட்டி பாட்டி மனு சாரு ஆறு மணி ஆகும் போதாலும் வந்துருவீங்க.
பாட்டி பாட்டி
அட போற போற மனு சாரு ஆறு மணி ஆகும் போதாலும் கூப்பிடுவீங்களே. எங்க போறீங்க? எங்க போறீங்க? அட எங்க போறீங்க?
கண்ணை குத்திக்காதீங்க.
நானே பயந்துட்டேங்க. அட போற தூர பாட்டி பாட்டி எங்க போறீங்க? நீங்க எங்க போறீங்க?
தலையில தலையில தாத்தா தலையில இருக்கிற கணக்கு.
அவனுக்கு எப்படி முன்ன ஏண்டா எதிரா களை கொத்து களை கொத்தா? சரி விட்றா.
ஏங்க எனக்கு அட போட நீ வேற பாட்டி பாட்டி எனக்கு பகீர்னு இருக்குங்க.
பாட்டியே
ஏண்டி நான் எப்படி ரேட்டா வரும்னு தெரியுமா தெரியாதா?
ஏங்க ஆம்புலன்ஸ் வர மூணு போச்சா? ஐயோ எனக்கு உசுரே இல்ல. என்னமோ வயசான காலத்துல எங்க போறாரோ எவன்கிட்ட போறாரோ அப்படி இல்லையே.
என்ன தாத்தா? என்ன தாத்தா?
நான் உங்ககிட்ட கூட போன் போட சொன்னேன், போன் போட்டே இல்லையாடா?
ஏ ஏண்டா ஏண்டா
டேய் கேட்டே இல்லையா?
என்ன
தெரிஞ்சா இல்லையா எங்க வீட்டுக்காரர்?
பாட்டி
ஒரு சொக்காய் தான் வச்சிருக்கிற, அதையும் கிழிச்சிட்டு போயிடாத.
ஏண்டி வந்துக்கிறான் அவன் என்னன்னு கேள்வி.
பாட்டி பாட்டி
எனக்கு அப்பயே தெரியுங்க. எதுக்கு வந்திருக்கிறா?
எங்க சுத்தி அவன் இங்க வந்துடும் அவன்.
டேய் நாரதா எதுக்கு வந்த? உனக்கு என்னடா வேணும்?
நாரதா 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 ஆயா, ஒரு நிமிஷம் இல்லைனா ஆயா பதறு பதறுன்னு பதறு.
என்னால எதுவும் முடியாதுன்னு சொன்ன எதுக்குடா வீட்டுக்குள்ள வர்ற? போடா.
ஆமாடா,
ஏன்னா வரத்த நல்ல வண்டியை ஒன்று எடுத்துங்க இந்த சீசன்ல. நீ வண்டி பார்த்தாவே அதுக்கு பதறு பதறுன்னு பதறு.
யாரு
வண்டி பார்த்தா
கண்ணுங்க வாசாமி
நீ சொல்லாத வாயில.
எனக்குன்னா பயம்னாலும் பயம் எடுத்துக்கிச்சு.
அது பின்ன என்ன லாரி கீரியில விட்டுருவாருண்ணா?
என்ன காரணம் கேளு. ஏ அப்படியெல்லாம் உழுக மாட்டாரு. நீ ஒரு கஞ்சா கொடி உன்னோட சேர்ந்தா அப்புறம் எப்படி இருப்பாரு?
ஆமா
எப்ப நீ என்ன சொல்றியோ அது அப்படியே நடக்குது.
சரி, தாரமங்கலத்துல இருந்து நம்ம அந்த மேச்சேரி ரூட்ல போகல, அந்த ஊட்ட காட்டி நீ அந்த ஆயா வீட்டுக்கு போனியா தாத்தா?
வேணாம். ஆமா ஏய், இவன் குடும்பத்துக்கு எடுத்து விடுவான் அவன்.
அட சொந்தக்காரங்க, நம்ம சொந்தக்காரங்க. எங்க இப்ப போய் திருட்டு போன்னு பேசல.
மாமியே
ஏய் என்னடா அதுதான் முடியாதுன்னு
மாமியே
அட என்னடா?
சொல்லிட்டாங்க உங்க பாட்டி. ஏன்டா ராகுல் போடா.
சரி நாரதா, நான் அவசரமா தாத்தாவை காணான்னு தேடிக்க என்ன பாட்டி பாட்டின்னு என்ன நேரம் பார்த்தாலும் கூப்பிடுறேன்.
என்னடா பாட்டி? நான் முத மாதிரி
டேய் திரும்ப சொல்றேன், என்ன பாட்டின்னு கூப்பிடாத. எனக்கு இப்போது இருபத்தஞ்சு வயசு.
தாத்தா
அதனால மரியாதையா ஆயான்னு கூப்பிடு.
ஆயா
அப்படி கூப்பிடு.
டேய் ஆயான்னு கூப்பிடாத, கிராண்ட்மான்னு கூப்பிடு.
என்னது?
கிராண்ட்மா.
கிரேமா கிரேமா
ஏய் அவன் தான் சொல்றானே, நீ என்னடா அவளோட
ஏய் நீ கம்முனு இருடா.
எங்க இந்த பாட்டி வந்து போயிட்டுனா
சரி ஒரு யுகத்தை முடிச்சு பாரியா.
சரி என்ன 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 என்னடா பிரச்சனை சொல்லு.
சரி என்னடா வந்திருக்கிற?
ஓ
ஐயோ இவன் என்ன பிள்ளைத்தா மடி கட்டிட்டு எதுக்கிட்ட வந்திருக்கிறான்? என் வீட்டுக்கு எதுக்குடா வந்தான்? டேய் கொல்ல வந்து கூத்து நீ தானே குசலக்காரன்.
பாட்டி இப்ப எங்க பாட்டி வாயை பாரு கப்பு நினைக்கிறேன்.
சரி
ஆமா ஆமா, வாய் பாரு, உங்க பாட்டி வாய் சனியர்ம கொள்ளாதாட்டம்.
நான் நீட்ட மாட்டேன். இவன் அப்பயே இரும்பு துண்டு கொடுத்திருந்தாங்க. இவன் எதையாவது கையில போட்டுருவான்.
பாட்டி அது இல்ல பாட்டி, நான் ஒரு வாய் போடுறேன் பாரு பாட்டி.
நான் நீட்ட மாட்டேன்டா.